வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பேருந்து பயண கட்டணங்கள் தொடர்பில் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்களை நாட்டில் ஊக்குவிக்க வேண்டும் ஜனாதிபதி தெரிவிப்பு. பிரித்தானிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னருக்கு ஜனாதிபதியால் விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. இலங்கையில் அதிகரிக்கும் முதலீடுகள் திலும் அமுனுகம சுட்டிக்காட்டு. யாழில் தற்காலிக ஆசிரியரின் தாக்குதல், இரு மாணவிகள் காயம், எடுக்கப்படும் நடவடிக்கை. தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட பாடசாலை மாணவி, அதிபர் கைது. 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரெலியா, ரத்தினபுரி, கண்டி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து பயண கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்து பயண கட்டண தேசிய கொள்கைகளுக்கு அமைய 4% எரிபொருள் குறைப்புக்கு மாத்திரமே கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ள முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் டீசல் விலை 2.5% குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து பயண கட்டணங்களை குறைக்க முடியாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையை தரமுயர்த்துவது தொடர்பாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேரடியாக ஆய்வினை மேற்கொண்டுள்ளார். கண்டாவளை விஸ்வமடு பிரதேசத்தைச் சேர்ந்த பெருமளவு மக்கள் பயன்படுத்தும் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையை தரமுயர்த்தி தருமாறு குறித்த வைத்தியசாலையின் நலன்புரி சங்கம் மற்றும் பொது அமைப்புகளால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக இன்றைய தினம் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறித்த வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் நிலைமையினை நேரில் பார்த்து வைத்தியசாலை தரப்பினரோடு கலந்துரையாடியிருந்தார். சீத்தரமாக விளங்கும் குறித்த வைத்தியசாலையை பி தரத்துக்கு மாற்றி வைத்தியசாலைக்கான வளங்களை ஏற்படுத்தி தருமாறு அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன்போது அமைச்சர் தெரிவிக்கையில், தருமபுரம் வைத்தியசாலையில் இனிவரும் காலங்களில் குருதி பரிசோதனைகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வைத்தியசாலையில் திடீர் விபத்துகள், திடீர் மரணங்கள் என்பவற்றுக்கு உடனடி தீர்வு காண்பதற்காக விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இவ்வைத்தியசாலையில் போலீஸ் பிரிவு ஒன்றை அமைப்பதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்பொழுது வைத்தியசாலையில் சமையல் பகுதியில் உரிய நேரத்தில் நோயாளர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பதற்காக சமையலாளர் ஒருவரை நியமிக்குமாறும் அதற்கான சம்பளத்திற்காக தனது சொந்த பணத்தை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தற்பொழுது சி தரத்தில் உள்ள வைத்தியசாலையை பி தரத்துக்கு தரமுயர்த்தி மக்கள் இலகுவான முறையில் சிகிச்சைகளை பெறக்கூடிய வசதிகளை அமைத்து தருவதற்கு தாம் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு இந்த தர்மபுரம் ஆஸ்பத்திரியில் பல பிரச்சனைகள் இருக்குது, தேவைகள் கோரிக்கைகள் எல்லாம் இருக்குது. அந்த வகையில் அது ஒருக்கா வந்து பார்வை நேரில் பார்வையிடுமாறு எங்களுடைய என்ன தலைவர்
நலன் நோயாளர்
நலன் நோயாளர் நலன்புரி சங்க தலைவர் திரு வைரமுத்து ஐயா அவர்கள் கேட்டிருந்தார். பின்ன அந்த வகையில் இன்றைக்கு இங்கே வந்தேன். அப்போ நேரிலையும் பார்க்க எனக்கு பல பிரச்சனைகளுக்கு விரைவாக தீர்வு காண வேணும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதுபோல இந்த நோயாளர் நலன்புரி சங்க தலைவர் மற்றது டாக்டர் ஜெயராஜ் மற்ற டாக்டர் நிலுக்கா இவைகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய தேவைகள் குறைபாடுகள், நியாயமான தேவைகள் குறைபாடுகளை பற்றி பல விடயங்களை முன் வச்சிருக்கணும். அதில் உடனடியாக நம்முடைய இந்த கட்சி பணத்தில் இருந்து உடனடி தேவைகள் என்று சில விடயங்களை செய்யலாம் என்று யோசிச்சிருக்கிறேன்.
நாட்டில் சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை துரிதப்படுத்த செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்களை நாட்டில் ஊக்குவிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டம் எதிர்வரும் வருடத்தில் ஆரம்பிக்கப்படும் எனவும் 5 வருடங்களுக்குள் நாட்டின் சகல துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவை உள்வாங்குவதே இதன் நோக்கமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் AI தொழில்நுட்பம் அல்லது செயற்கை நுண்ணறிவை அறிமுகப்படுத்துவது தொடர்பில் பல்கலைக்கழக கல்வியலாளர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கு இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்தை விரைவாக ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றியமைக்க வேண்டும். நாட்டின் வெளிநாட்டு கடனை செலுத்துவதற்கு 2027ஆம் ஆண்டு தொடக்கம் 2040ஆம் ஆண்டு வரை கால அவகாசம் உள்ளது. 2035ஆம் ஆண்டளவில் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். 2035ஆம் ஆண்டளவில் உருவாக்கப்படும் புதிய பொருளாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் வகிப்பாகம் முதன்மையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரை இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய ராச்சியத்திற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரோஹித போகல்லாகம பக்கிங்காம் அரண்மனையில் நேற்று நடைபெற்ற சம்பிரதாய நிகழ்வின் போது மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரிடம் தமது நற்சான்றிதழ் கடிதத்தை வழங்கியுள்ளார். உயர்ஸ்தானிகர் போகல்லாகம மற்றும் அவரது மனைவி தீப்தி போகல்லாகம ஆகியோர் ரோயல் மியூஸ் பாரம்பரிய குதிரை வண்டிகள் மூலம் பக்கிங்காம் அரண்மனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்நிலையில் மன்னருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் சார்பில் இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு மன்னருக்கு உயர்ஸ்தானிகர் அழைப்பு விடுத்துள்ளார். நற்சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்பட்டதன் பேரில் உயர்ஸ்தானிகர் மற்றும் அவரது பரிவாரங்கள் குதிரை வண்டிகளில் இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் குதிரைகளுக்கு சம்பிரதாயமாக கரட்டுணவுகளை வழங்குவதன் மூலம் பயணம் நிறைவுற்றது. இந்த நிலையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரிடம் நற்சான்றிதழ்களை வழங்கியது முதலாவது இலங்கை உயர்ஸ்தானிகர் ரோஹித போகலாகம என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த 50 ஆண்டுகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சியாளர்களையும் உருவாக்கும் இடமாக பொது நூலகம் விளங்கும் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் அமைக்கப்பட்டு வரும் ஆசியாவின் பிரம்மாண்டமான நூலகத்திற்காக நூல்களை சேகரிக்கும் வகையில் புத்தக திருவிழா எனும் நிகழ்வினூடாக புத்தகங்களை சேகரிக்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனின் முயற்சியினால் மட்டக்களப்பில் இந்த பிரம்மாண்ட நூலகம் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் அதன் நிர்மாண பணிகள் பூர்த்தியாக்கப்பட்டு விரைவில் திறப்பு விழா காணவுள்ள நிலையில் இந்த நூல் சேகரிக்கும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு புத்தகவள ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் மு. பவலகாந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கலந்து கொண்டார். இதன்போது புத்தக திருவிழாவினை ஆரம்பித்து வைக்கும் வகையில் நூல்களை அன்பளிப்பு செய்யும் நிகழ்வு நடைபெற்றதோடு இதன்போது பெருமளவானோர் புத்தகங்களை அன்பளிப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டுக்கான 1 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற முதலீட்டு இலக்கை முதல் காலாண்டிலேயே இலங்கை முதலீட்டு சபை எட்டியுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இலங்கை முதலீட்டு சபையுடன் முதலீட்டு உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடப்பட்டுள்ள முதலீட்டாளர்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்படி அதானி நிறுவனம் மட்டுமே 820 மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏனைய வர்த்தக நிறுவனங்களுடன் 320 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவில் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குப்பிளான் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவிகள் மீது பாடசாலையின் தற்காலிக ஆசிரியை தாக்கியதால் 2 பாடசாலை மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலையில் தரம் 4இல் 15 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் குறித்த வகுப்பு ஆசிரியர் 5 மாணவர்களுக்கு மாத்திரம் கற்பித்துக் கொண்டு ஏனைய 10 மாணவர்களை கற்பிப்பதற்கு காப்போத உயர்தர பரீட்சை நிறைவடைந்த 20 வயதான யுவதி ஒருவரை 10,000 ரூபாய் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்தியுள்ளார். இந்நிலையில் மாணவிகள் இருவர் பரீட்சையில் குறைவான புள்ளிகள் எடுத்ததன் காரணமாக மாணவிகள் மீது தடியால் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனையடுத்து குறித்த இரு மாணவிகளின் பெற்றோரும் அதிபருடன் முரண்பட்ட நிலையில் ஒரு பிள்ளையின் பெற்றோர் தனது முகநூலில் பிள்ளையின் நிலையினை புகைப்படமாக பதிவேற்றியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதிபர் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோரை அழைத்து இவ்வாறு பதிவிட்டால் மேலதிக பிரச்சினைகள் எழும் எனவும் குறித்த தற்காலிக ஆசிரியரை தான் வெளியேற்றியுள்ளதாகவும் பொறுப்பாசிரியர் மீது கல்வி திணைக்கள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்ததாக பெற்றோர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து இது குறித்து வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது 2 மாணவர்களும் வகுப்பில் முரண்பட்டு காயம் ஏற்பட்டதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமையே விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது சம்பவம் குறித்த முழுமையான விடயம் தெரியவரும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் மாணவர்களிடையே முரண்பாடு ஏற்படவில்லை என பெற்றோர்கள் நிராகரித்துள்ளனர். இதேவேளை ஏனைய மாணவிகளும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் பாடசாலை அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது குருநாகல் மாவட்டத்தின் நிக்கரவெட்டிய கபலாவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக நிக்கரவெட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபரான பாடசாலை அதிபர் 16 வயது மாணவி ஒருவரை காரில் வைத்து தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நிக்கரவெட்டிய நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவி நிக்கரவெட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். பொல்பித்திகம புதிய ஏரியில் நீராடச் சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த நபர் நேற்று மாலை தனது நண்பர்கள் இருவருடன் புதிய ஏரியில் நீராடச் சென்ற போதே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் ஏரிக்கரைக்கு அருகிலுள்ள மரத்தின் கிளைக்கு ஏறி ஏரியில் குதித்த போதே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கிரிப முனேகம பொல்பித்திகம பிரதேசத்தில் வசிக்கும் 37 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொல்பித்திகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹொரணை மற்றும் தெலிக்கட தொடங்கொட பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற இரு வீதி விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர். புலசிங்கள மானான பகுதியைச் சேர்ந்த 76 வயதுடைய வயோதிப பெண் ஒருவரும் கேகொட புச பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். ஹொரணை புலசிங்கள வீதியின் பெல்லப்பிட்டிய சந்திக்கு அருகில் ஹொரணை பகுதியிலிருந்து மத்துகம நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பயணித்த போது குறித்த பேருந்தில் இருந்து இறங்கிய குறித்த பெண் பேருந்துக்கு முன்பக்கமாக வீதியை கடக்க முற்பட்ட போது குறித்த பேருந்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளார். அதேபோல் தொடங்கொட தெலிகட பிரதேசத்தில் வக்வேல பகுதியிலிருந்து தொடங்கொட நோக்கி பயணித்த ராணுவத்திற்கு சொந்தமாக ட்ரக் வாகனம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இந்த நபர் கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த விபத்துக்கள் தொடர்பில் பேருந்து மற்றும் ட்ரக் வாகனத்தின் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் பொது நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் 43 ஆண்டுகள் கடந்துள்ளதை நினைவுகூரும் நினைவேந்தல் யாழ் பொது நூலகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தலில் யாழ் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் சிவகரன் அனுசியா, நூலக ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது நூலகம் எரிக்கப்பட்ட போதும் அதனுடன் தொடர்புடைய வன்முறைகளின் போதும் உயிரிழந்தவர்களுக்காக சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய நூலகமான யாழ் பொது நூலகம் 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி காடையர்களால் எரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.